விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடக்கூடிய சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகளில் பானை சின்னம் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார்.
ரைட்டு, ஓகே ஓகே, பரவாயில்ல, தெரியுது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நானும் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களும் பானை சின்னம் கோரியுள்ள நிலையில் வேறு யாரும் இந்த இரண்டு தொகுதிகளிலுமே பானை சின்னம் கோரவில்லை என தெரிய வருகிறது.
ஓகே
எனவே எங்கள் இருவருக்கும் பானை சின்னம் ஒதுக்கப்படும் என்று நம்புகிறேன். அதில் எந்த சிக்கலும் இருக்க வாய்ப்பில்லை. இன்று மாலை திமுக இளைஞரணி செயலாளரும்
ஜி கலிப் ஜி ஸ்டோலர் ஜி. ஓகே.
நிற்க முடியாதுங்க அவரால், நல்லா தான்
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான தம்பி இளவல் உதயநிதி அவர்கள் சிதம்பரம் தொகுதியிலே வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்.
இப்போ அந்த மைக் வாங்க ஜி.
மாலை 6 மணி அளவில் ஜெயங்கொண்டத்தில், அதன் பின்னர் காட்டுமன்னார்குடியிலும் வாக்கு சேகரிக்கிறார். நாளை காலை சிதம்பரம் நகரத்தில் வாக்கு சேகரிக்கிறார். ஏப்ரல் 3ஆம் தேதி மக்கள் நீதி மய்யம் நிறுவனர் தலைவருமான நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் அரியலூரில் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்திருக்கிறார். ஏப்ரல் 6ஆம் தேதி
ஒன்றும் பண்ண முடியாது.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிதம்பரம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய இரண்டு தொகுதிகளின் வேட்பாளர்கள்
இந்த மைக் வாங்குங்க, வாங்கி புடிங்க.
முடியாது, முன்னுக்கு போக முடியாதுங்க, கஷ்டங்க.
சிதம்பரம் தொகுதியில் ஒருங்கிணைக்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று வாக்கு
ஜி இல்லை அந்த தரேன்.
இங்கே பார், போதுமா?
சேகரிக்கிறார்.
ரெண்டு மைக்கை வாங்கிட்டு ஜி அந்த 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 கையில் பிடிங்க ஜி.
தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணிக்கு மக்கள் பேராதரவை வழங்குகின்றனர்.
வாட்சி கையில் பிடிங்க.
முதல்வர் செல்லும் இடங்களிலெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வருகின்றனர்.
ஆ
கடந்த முறை 40க்கு 39 இடங்களில் வெற்றி பெற்ற திமுக கூட்டணி இந்த முறை 40க்கு 40 இடங்களிலும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது.
கிளப் லைட்டாக திரும்ப கிளப்.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதும் பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அலை வீசுகிறது.
சுத்தம் மறைஞ்சிருச்சு கிளப், சுத்தமாக தெரியல எனக்கு, சுத்தமாக தெரியல.
வட இந்திய மாநிலங்களிலும் கூட, வடகிழக்கு மாநிலங்களிலும் கூட இந்த முறை இந்தியா கூட்டணி
அந்த பக்கம் திருப்புங்க லைட்டாக. போதும், விடுங்க விடுங்க, போதும் போதும்.
பெரும் வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. சென்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு மக்கள் உரிய பாடத்தை புகட்டுவார்கள். இந்த தேர்தல் இந்திய நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையில் நடக்கிற நாட்டின் விடுதலைக்கான இரண்டாம் சுதந்திர போர். ஆகவே இந்த போரில் மக்கள் வெல்வார்கள். பாரதிய ஜனதா தூக்கி எறியப்படும் ஆட்சி பீடத்திலிருந்து என்பது நம்பிக்கை.
சார், பாஜக வந்து 400 இடத்துக்கு மேலே வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கூட்டணி கட்சியை சார்பா மதிமுக சார்.
இப்போ காங்கிரஸோட வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்கு. இதுக்கு எது உள்ள
இதுவரையில் இந்திய அரசியல் களத்தில் இதுபோன்ற வெளிப்படையான நடவடிக்கைகள் ஒரு கட்சிக்கு எதிராக அல்லது எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் செயல்பட்டதில்லை. தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சி நிரந்தரமாக ஆட்சியில் இருப்பதைப் போல எண்ணிக்கொண்டு செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது. சின்னம் ஒதுக்குவதிலே கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு உடனுக்குடன் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து ஆணை பிறப்பிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அல்லது அந்த அணிக்கு எதிராக செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்க மறுதளித்து ஆணை பிறப்பிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அப்படித்தான் நாங்கள் விண்ணப்பம் செய்து 1.5 மாதங்களுக்கு பிறகு சின்னம் ஒதுக்க முடியாது என்று மறுத்து ஆணை பிறப்பித்தது. அதற்கு அவர்கள் சொல்லியிருந்த காரணம், கடந்த முறை நீங்கள் பானை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் நீங்கள் வாங்கிய வாக்கு சதவீதம் 1% தாண்டவில்லை என்று சொல்லியிருந்தது. ஒரே தொகுதியில் நான் மட்டுமே பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். நான் பெற்ற வாக்குகள் ஒரு தொகுதியில் பெற்ற வாக்குகள் 1.18%. தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்திலேயே அது கிடக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் நான் 1% கூட வாக்கு பெறவில்லை என்று பொய் சொல்லி சின்னம் தர மறுத்தது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நாங்கள் பெற்ற வாக்குகள் 1% மேலானது என்று உறுதிப்படுத்தியது. நீதிபதி முன்னிலையிலேயே அது தவறுதான், அந்த ஆணையை திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் என்று தேர்தல் ஆணையத்தின் பிரதிநிதி அங்கே குறிப்பிட்டார். அந்த ஆணையை திரும்ப பெற்றுக் கொண்ட பிறகு மாலை 5 மணிக்குள் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சின்னம் ஒதுக்குவது குறித்து முடிவெடுக்க வேண்டும் என்று சிறந்த நீதிமன்றத்தில் நீதிபதி குறிப்பிட்டார். 5 மணிக்கு வந்து அவர்கள் மறுபடியும் அதே காரணத்தையும் ஒரு சில சொத்தை காரணங்களையும் சொல்லி எங்களுக்கு சின்னத்தை, பொது சின்னத்தை வழங்க முடியாது என்று தேர்தல் ஆணையம். ஆகவே தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கவில்லை. பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, சுதந்திரமாக இயங்கவில்லை.
ஜி ஜி கீழே கீழே கீழே. நான் அந்த என்ன சொல்கிறேன்?
அப்படித்தான் இப்போது காங்கிரசினுடைய
ஜி ஜி தலையை தலையை கொஞ்சம்.
மாறி தலைகீழ இருக்கு, தலைகீழ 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 இருக்கு.
வங்கி கணக்கை முடக்கி இருக்கிற நடவடிக்கை எடுக்கிறார். இது எந்த வகையிலும் நியாயமானதில்லை. இவ்வளவு அநியாயமான முறையில் நடந்து கொள்கிற தேர்தல் ஆணையம் எப்படி இந்த தேர்தலை நேர்மை திறங்களோடு நடத்தப் போகிறது என்கிற கேள்வி எழுந்துள்ளது.
அந்த என்ன பண்ணா
EVM தொடர்பான
போங்கண்ணா போங்கண்ணா வாங்க.
நிர்வாகத்திலும் கூட இவர்கள் எவ்வாறு நேர்மையாக நடந்து கொள்வார்கள் என்கிற கவலையும் இருக்கிறது.
அந்த என்ன பின்னாடி பின்னாடி நியூஸ்
31ஆம் தேதி நாளை டெல்லி ராம்லீலா மைதானத்தில் கெஜ்ரிவால் கைது மற்றும்
நியூஸ் 24
ம் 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 கார்த்தி தலை இருக்கு.
ஹேமந்த் சோரன், மனோஜ் ஆகியோர் கைதை கண்டித்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
ஜி பவி ஜி.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க அழைப்பு வந்துள்ளது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்த கூட்டணியில் ஒரு அங்கம் என்கிற வகையில் பங்கேற்க இருக்கிறது.
பாஜக மாநில பொறுப்புகளோட இப்போ ராஜினாமா பண்ண அதிமுக.
பாஜக பட்டியல் சமூகத்திற்கு எதிரானது, பழங்குடியினத்திற்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்திருக்கின்ற அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பேசி
ஒன்றும் செய்ய முடியாது.
சொல்லப்போனால் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த கருத்தை வீதிக்கு வீதி, மேடைக்கு மேடை நான் பேசி வருகிறேன்.
நான் ஒன்றும் வர முடியாது.
இன்றைக்கு அதை உணர்ந்து இந்த பட்டியல் அணியின் தலைவர் பாஜகவிலிருந்து வெளியேறி இருக்கிறார் என்பது ஆறுதல். இந்த முறை சிதம்பரம் தொகுதி மக்கள் என்னை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். இந்த தொகுதி என்னுடைய சொந்த தொகுதி. நான் திரும்ப திரும்ப அந்த தொகுதி மக்களை சந்திக்கிற வகையில் இந்த முறையும் போட்டியிடுகிறேன். 1999 முதன் முதலாக நான் ஒரு வேட்பாளராக போட்டியிட்ட போது தேர்தல் களத்திலே ஒரு அங்கீகாரத்தை தந்த தொகுதி, அரசியல் சக்தி என்று என்னை அடையாளப்படுத்திய தொகுதி.